ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanadi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும்.
இங்கே குமரன் ஹவுஸ் ஓனர்கிட்ட ரோட்டில் என்ன பேசிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அப்போ இவர் தான் ஹவுஸ் ஓனர்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து கெஸ் பண்ணிடுறாரு. அவர்கிட்ட போயிட்டு எனக்கு ஒரு வீடு வேணும், இந்த மாதிரி வாடகைக்கு வீடு வேணும்னு சொல்லிட்டு போட்டு வாங்குறாரு. உடனே அவரும் வந்து ஓகேப்பா இந்த இந்த அட்ரஸ்க்கு வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு அட்ரஸையும் கையில் கொடுக்க இங்கே காவேரியோட ஃபேமிலி எல்லோரும் வந்து பால் காய்ச்சுறாங்க. அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே விஜயும் போயிடுறாரு. விஜய் போனதுக்கப்புறம் தான் தெரியுது, அப்போ இங்கே தான் வந்திருக்கீங்களா, எப்படி காவேரி உன்னை நான் கண்டுபிடிச்சிட்டேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா விஜய் யாருமே பார்க்கல. எங்கள் ஹவுஸ் ஓனர்கிட்ட போய் எனக்கும் இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு ரூம் கொடுத்தா கூட போதும் அப்படின்னு சொல்ல, உனக்கு எதுக்கு சின்னதாக ரூமு, உனக்கு ஒரு வீடே நான் தந்துடுறேன்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு வீடையே வாடகைக்கு விட்டுருவோன்னு சொல்லிட்டு இந்த குடும்பம் வந்த நேரம் நம்மளுக்கு எல்லா வீடுமே வந்து இப்படி வாடகைக்கு இதாகுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ராசியாக நினைக்கிறாங்கங்க ஹவுஸ் ஓனரும். உடனே இங்கே சாவியை தூக்கி கையில் விஜய் கையில் கொடுக்க விஜய் போய் ரூம் எல்லாம் திறந்துட்டு அப்படியே ஹாயாக உட்காந்துட்ருக்காரு. இனிமேல் நம்ம காவேரியை இங்கேருந்து அப்படியே அங்கே அப்படியே சைட் அடிக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் காவேரி எப்படி வெளியே வர வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கா. இங்கே காவேரி வெளியே வர்ற மாதிரியே தெரியலை. இங்கே நைட்டும் ஆயிடுது. விஜய் அங்கேயே வெயிட் பண்ணுறாரு. தாத்தா கால் பண்ணி என்னடா என்ன நீ வீட்டுக்கே வரல அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, தாத்தா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, இப்போ நான் காவேரி தான் பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்ல, காவேரி இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட்டியா, என்ன என்கிட்ட சொல்லாமல் கூட நீ போயிருக்க, வா எங்களை வந்து நீ கூட்டிகிட்டு போ ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாங்க. இல்லை தாத்தா, நம்ம நானாக நான் இங்கே இருக்கிறது அவங்க யாருக்குமே தெரியாது, என்னடா குழப்புற, நான் வீட்டில் வந்து எல்லாத்தையும் சொல்கிறேன் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முதல்ல கட் பண்ணுங்கள், ஆனால் நீ சாப்பிட்டியா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் சாப்பிட்டுட்டேன், எனக்கு இப்போ ஃபுல் தெம்பே வந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாரு. சரிப்பா சரி, எதுனாலும் கொஞ்சம் பார்த்து இது பண்ணு, அவங்களுக்கு எதுவும் பிரச்சனை கொடுக்காத, அவங்களே மனசு நொந்து போய் வேறு வீட்டில் போய் இருக்குன்னு சொல்கிற, இதில் நீ வேறு போய் அங்கே பிரச்சனை கொடுத்தீங்கன்னா அவங்க எப்படியும் அப்புறம் வீடையே வந்து காலி பண்ணிடுவாங்க, அப்புறம் இந்த ஊரை விட்டே போயிடுவாங்கப்பா பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாத்தா சொல்கிறாங்க. உடனே விஜயும் சரிங்க தாத்தா, அந்தளவுக்குலாம் பிரச்சனை வர விடாமல் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்லிடுறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா காவேரி வெளியே வருவாங்க வருவாங்கன்னு வெயிட் பண்ணால் வர மாதிரியே தெரியல. விஜய் வந்து கால் பண்ணி பார்க்குறாங்க, இந்த மாதிரி நான் வெளியே தாண்டி இருக்கேன், வெளியே வான்னு சொல்லிட்டு சொல்லுவோமா அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணால் எடுக்கிறாப்புல இல்லை. எங்கள் நர்மதா கையில் மொபைலை கொடுத்துட்டு இங்கே காவேரி பாட்டுக்கு சுற்றிட்டு இருக்காங்க. எங்கள் கா ஃபோன் வந்துகிட்டே இருக்க இங்கே நர்மதா தெரியாமல் போய் இங்கே காவேரி அக்காவை அக்கா இங்கே வாயேன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றா. என்ன என்னடி என்ன நர்மதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அக்கா வேகமா வா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் மாமா ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காருக்கா, நீ பேசுக்கா மாமாட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏ அம்மாவுக்கு மட்டும் தெரிஞ்சுச்சுன்னா அவ்வளோதான், நான் பார்த்துக்கிறேன், நீ போ, நீ போய் அந்த ரூம்குள்ளே பேசு, நான் வெளியே நிற்கிறேன்னு சொல்லிட்டு இங்கே நர்மதா சொல்கிறாங்க. உடனே இங்கே காவேரி ஏ இது வேணாண்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அக்கா பேசுக்கா, பாவம் தானக்கா மாமா, மாமா நல்லவர் மாதிரி தான் எனக்கு தெரியுது, நீங்கள் எல்லோரும் சொல்கிற அளவுக்கு ஒன்றும் மாமா கெட்டவர்லாம் கிடையாது. ஏய் என்னடி இப்படி சொல்கிற, நீயாவது ம புரிஞ்சுக்கிட்டியே விஜய் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி மனசுக்குள்ளே நினச்சிட்டு சரி கொடு அப்படின்னு சொல்லிட்டு மொபைலை வாங்கிட்டு உள்ளே போகிறாங்க. ஏய் எங்கடி போகிற அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கேட்க, அம்மா பாத்ரூம் போகிறம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரி சரி அப்படின்னு சொல்ல உடனே கங்கா சொல்கிறாங்க, ஏம்மா அவளை ஒரு ஜெயில் கைதி மாதிரியே நடத்திக்கிட்டு இருக்க, ஏன்னா அவள் பார்த்துருக்க வேலை அப்படி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா சொல்கிறாங்க. உடனே இங்கே நர்மதாவும் நின்றுக்கிறாங்க வெளியில்.
காவேரி உள்ளே போயிட்டு ஹலோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, காவேரி நீ எங்கே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஏன் அங்கே வந்து தொந்தரவு பண்ணுறதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு, அதான் என்னைய தான் நீங்கள் போன்னு சொல்லிட்டீங்களே, மறுபடியும் என்ன, அன்றைக்கி நான் வீட்டுக்கு வந்தப்போ போன்னு சொல்லிட்டீங்க, திரும்ப திரும்ப எதுக்கு எனக்கு கால் பண்ணிகிட்டே இருக்கீங்க, அம்மாக்கெலாம் ரொம்ப சங்கடமாக இருக்குது, இப்படிலாம் ஃபோன் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்கிறாங்க. உடனே இங்கே விஜய், ஏய் நீ எங்கே இருக்கிறேன்னு நான் கேட்குறேன், நீ கொஞ்சம் வெளியே வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இது வெளியே வரவா, நாங்கள் இருக்கிற இடம் தான் உங்களுக்கு தெரியாதே, நீ முதல்ல உங்கள் வீட்டை விட்டு வெளியே வரியா இல்லையா அப்படின்னு சொல்ல, ஏன் நான் எங்கள் வீட்டை விட்டு வெளியே வந்தால் இப்போ என்ன உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஏய் முதல்ல வெளியே வாடி, இப்போ நீ வர்றியா இல்லை நான் உள்ளே வரவா? அச்சோ இப்போ கண்டுபிடிச்சிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் எங்கே இருக்கீங்க? நான் உன் வீட்டுக்கு வெளியே தான் இருக்கேன், நீ இப்போ வெளியே வந்தீன்னா நான் வரமாட்டேன், இல்லைன்னா நான் உள்ளே வந்துடுவேன் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இருட்டி வேற போச்சு, நான் என்ன சொல்லிட்டு இப்போ வெளியே வர சொல்கிறீங்க, நீங்கள் எப்படி கண்டுபிடிச்சிங்க ஃபஸ்ட் நாங்கள் இங்கே இருக்கிறத? ஆமாம் ஆமாம், இவ பெரிய அப்படியே தங்கியிருக்கிறத என்னால் கண்டுபிடிக்க முடியாது பாரு, நீ இருக்கிற இடத்த நான் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவேன், முதல்ல வெளியே வா, வாரியா இல்லை அப்படியே ஃபோன் பேசிகிட்டே உள்ளே வந்துடவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே காவேரி சரி சரி நான் வாரேன் ஏதாவது சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே லைட்டாக காவேரி வந்து அப்படியே வெளியே வந்து நிற்கிறாங்க. நர்மதா மாமா வெளியே தான் நிற்கிறாராண்டி, அச்சச்சோ என்னக்கா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னை வெளியே வர சொல்கிறாருடி, இல்லைன்னா அவர் உள்ளே வந்துடுவாராம் அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே நர்மதா சொல்கிறாங்க, அக்கா அப்போ நான் ஒன்று பண்ணுறேன், நீ வா, நான் உன்னை வெளியே கூட்டிகிட்டு போகிறேன், உனக்கு மாமாவை பார்க்கணும் போல் இருக்குல்ல? ஆமாம் அடி, ஆனால் அம்மா அப்படின்னு, அம்மா இருக்கட்டும்க்கா, உனக்கு மாமாவை பார்க்கணும் போல் இருக்கா இல்லையா நீ சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆமாடி அப்படின்னு சொல்ல, நீ வாரேன்னு சொல்லிட்டியா? அப்படி சொல்லலை, ஆனால் அவர் என்னை மிரட்டுறாரு அப்படின்னு சொல்ல, ஆ சரி வா நான் உன்னை வெளியே கூட்டிகிட்டு போகிறேன், உன்னால் எப்படி முடியும், நீ வா ஃபஸ்ட்டு. அம்மா எனக்கு நோட்டு முடிஞ்சு போச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதாட்ட போய் சொல்ல, நோட்டு முடிஞ்சு போச்சா உனக்கு, இப்போ தான் வந்து நோட்டெலாம் முடியுமா, ஆ சாயந்தரம் வந்து உனக்கு தெரியாதா, ஸ்கூல் விட்டு எவ்வளோ நேரம் வந்து ஆடிட்டு இருந்த அப்போல்லாம் உனக்கு தெரியலையா? அம்மா ப்ளீஸ்மா நான் ஹோம் ஒர்க் பண்ணலைன்னா அவ்வளோதான், நான் ரோ ரஃப் நோட்டு வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே சரி மாமாவுக்கு ஃபோன் அடித்து சொல்லு, மாமா வரும்போது வாங்கிட்டு வரட்டும். உடனே கங்கா சொல்கிறாங்க, அம்மா அவர் இன்னைக்கு வரவே லேட் ஆகும்னு அப்போயே மெசேஜ் பண்ணிட்டாரு, பதினோரு மணி கூட ஆகுமா, அது வரைக்கும் நர்மதா ஹோம் ஒர்க் செய்யாமல் முழிச்சிட்ருப்பாளா? ஆ சரி வா நான் போ நம்ம ரெண்டு பேரும் போய் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே நர்மதா வந்து இல்லைக்கா நான் காவேரி அக்காவை கூட்டிகிட்டு போகிறேன். ஏண்டி நான் வந்தால் ரஃப் நோட்டு தர மாட்டாங்களா கடையில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே நர்மதா இல்லைக்கா நான் காவேரி அக்காவை கூட்டிகிட்டு போகிறேன். ஆமாம் எப்போ பார்த்தாலும் உனக்கு காவேரி அக்கா காவேரி அக்கா தானே, ஆ நான்லாம் உனக்கு தெரியாது கண்ணுக்கு, சரி அவளையே கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே காவேரியும் சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே நர்மதா சிரிச்சிட்டு வாக்கா வாக்கான்னு கூப்பிட, உடனே இங்கே ஏய் அவளை எதுக்கு கூப்பிடுற, கங்காவோடையே போ. ஆமாம் நர்மதா நான் வரலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்கிறாங்க. அம்மா நான் காவேரி அக்காவோட தான் வெளியே போகணும், காவேரி அக்காவும் உள்ளவே இருக்குது எப்போ பார்த்தாலும், எனக்கு அது கூட வெளியே போகணுன்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏய் இதெல்லாம் உனக்கு ஒரு ஆசையா? நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நான் எங்கேயா போக போகிறீங்க? பக்கத்தில் இருக்க கடைக்கு போகிறதுக்கு உனக்கு ஜோடி கேட்குதாக்கும், நீ யார் கூடயும் போக வேணாம், ஃபஸ்ட்டு ஏன் என்னோட வா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சாரதா சொல்கிறாங்க. எங்கள் மூஞ்சியே மாறி போயிடுது. அம்மா உடனே பாட்டி சொல்கிறாங்க, ஏ அவள் தான் ஆசைப்படுறாளடி, ஒரு சின்ன ஒரு விஷயத்த கூட நீ செய்ய மாட்டியா? இப்போல்லாம் நீ பிள்ளைங்கக்கிட்ட ரொம்பவே இதாக தான் நடந்துக்கிற. ஆமாம் இவளுங்கக்கிட்டேலாம் இப்படி தான் நடந்துக்கிறணும். நர்மதாலாம் கேட்குறதையே இப்போல்லாம் ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு இருந்தோம்னா அதுக்கப்புறம் இவளும் இப்படி தான் எதாவது பண்ணிட்டு வந்து நிற்பா அப்படின்னு சொல்ல இங்கே அழுகுறாப்புல போயிடுறாங்க. நர்மதா கண்ணுலேருந்து தண்ணீர் வந்துடுது. உடனே நர்மதாவோட கண்ணு கலங்குறத பார்த்துட்டு அம்மா இப்போ சின்ன பிள்ளைகிட்ட என்னம்மா சொல்லிகிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்ல, உடனே எல்லோரும் வரிஞ்சு கட்டிட்டு வா வருவீங்களே, அவளையே கூட்டிகிட்டு போக சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சாரதா உள்ளே போயிடுறாங்க. இங்கே நர்மதா வந்து காவேரியை கூட்டிகிட்டு வெளியில் வர, ஏய் நர்மதா நிஜத்துக்குமே அழுதுட்டியாடி நீ அப்படின்னு சொல்லிட்டு க கண்ணை தொடச்சி விட, இல்லைக்கா சும்மா நடித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நர்மதா சொல்ல, ஏய் பயங்கரமான கேடிடி நீ அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. உடனே இங்கே நர்மதா வெளியே போயிட்டு சரி வா நோட்டு வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்ல, என்னது நோட்டு வாங்க போகலாமா? நோட்டு வாங்குறதுக்கு உன்னைய நான் கூட்டிகிட்டு வந்தேன், உன்னைய மாமா தானே பார்க்கணுன்னு சொன்னாங்க, நீ மாமாவை போய் பார்த்துட்டு வா, இங்கே இங்கே தானே இருப்பாங்க, அடிப்பாவி நீ அதுக்கு தான் இப்படி ஒரு பிளான் போட்டியா? அப்போ உனக்கு நிஜமாவே நோட்டு முடியலையா? நோட்டு முடிஞ்சிருச்சு தான், ஆனால் அது ஒன்றும் இப்போ அவசியம் இல்லை, ஆனால் திரும்பி போகும்போது எப்படியும் நம்ம நோட்டு வாங்கிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நர்மதா சொல்கிறாங்க. சரி நான் இங்கேயே நின்றுக்கிறேன், நீ போயிட்டு வாக்கா அப்படின்னு சொல்லிட்டு, ஏ இங்கேயே எப்படி நீ நிற்ப? இல்லைக்கா நான் நின்றுக்கிறேன், எனக்கு பயம்லாம் இல்லை, நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நர்மதா சொல்ல, உடனே இங்கே நர்மதா வந்து நின்றுக்கிறாங்க. எங்கே இவர் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி அங்கிட்டும் இங்கிட்டும் சுற்றி முற்றி பார்த்துட்ருக்க அப்படியே தள்ளி வந்துடுறாங்க. எங்கள் விஜய் ஓடியாந்து டக்குன்னு காவேரியோட கன்னத்தில் ஒரு கிள்ளி கிள்ளுறாங்க. உடனே இங்கே காவேரி பயந்துட்டு இப்படி திரும்ப போகும்போது டக்குன்னு விஜய் வந்து ஹக் பண்ணிடுறாரு இங்கே காவேரியை. கட்டி இறுக்கி பிடிச்சிட்டு நிற்க இங்கே காவேரி வந்து விடுங்க ஃபஸ்ட்டு, என்ன பண்ணுறீங்க நீங்கள், என்ன பண்ணுறீங்க, விடுங்க விடுங்கன்னு சொல்ல இங்கே விஜய் விடுறாப்புல இல்லை, ஆஹா மாட்டேன், நான் விடவே மாட்டேன், இத்தனை நாள் என்னை தவிக்க வச்சுட்டு போனில, அவனை விடவே போகிறதில்ல அப்படின்னு சொல்ல, முதல்ல விடுங்க, ரொம்ப பாசம் இருக்கிற மாதிரி நடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, விடுங்க விடுங்கன்னு சொல்லிட்டு இருக்கா. இங்கே ஹவுஸ் ஓனர் வந்து வந்துடுறாரு. எப்பா ஏய் யாருப்பா நீ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கேட்க, உடனே இங்கே விஜய் டக்குன்னு தள்ளி போய் நிற்க, இங்கே காவேரி அந்த பக்கமாக நிற்க, ஏய் நீ இன்னைக்கு தானே குடி வந்தீங்க நீங்கள், அதுக்குள்ளே உங்கள் சேட்டையை ஆரம்பிச்சிட்டிங்களா? அதான் நிறையா பொண்ணுங்க இருக்கும்போது நான் நினச்சேன் இந்த மாதிரிலாம் ஏதாவது நடக்கும்னு. இவன் யார் உன் லவ்வரா? உங்கள் வீட்டுக்கு யாருக்கும் தெரியாதா? இப்படி அர்த்த ராத்திரியில் உன்னை வந்து கட்டி பிடிச்சிட்டு நிற்கிறான், ஆ இதெல்லாம் என்ன இது? உங்கள் அம்மா முதல்ல கூப்பிடு. ஐயோ ஐயோ அங்கிள் அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே விஜய் சார் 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 இல்லை நான் வந்து அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்தா ஆ உன்னை பார்க்கும்போதே நல்ல பணக்கார பையன் மாதிரி இருக்குது, என்ன அந்த பொண்ணை லவ் பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரியை பார்க்க, காவேரி கழுத்தில் தாலி செயின் கிடக்கிறத பார்த்துட்டு, ஏய் இந்த பொண்ணை பார்த்தா கல்யாணம் முடிஞ்ச பொண்ணு மாதிரி இருக்குது, நெத்தியில் குங்குமம்லாம் வேறு வச்சுருக்கு, ஏய் இது என்னது அப்படின்னு சொல்லிட்டு, ஓ இப்போ எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பேர் இந்த கல்யாணம் ஆனவங்க மேலேயே பசங்க ஃபுல்லாக பின்னாடி சுற்றிட்டு திரியிறாங்களா, அந்த மாதிரியா நீ அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பார்த்து ஏற இறங்க பார்க்க உடனே இங்கே விஜய் ஐயோ சார் அப்படிலாம் நினைக்காதீங்க நான் வந்து அப்படின்னு சொல்ல, என்னம்மா இந்த ஆள் தான் இப்படி இருக்கானா, நீ உன் புருஷனுக்கு துரோகம் பண்ணிட்டு இப்படி வந்து இவனை கட்டி பிடிச்சிட்டு நிற்கிற, நீ கட்டி பிடிச்ச மாதிரி தெரியலையே, இவனில் உன்னை வற்புறுத்தின மாதிரி தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் நான் வரும்போது கூட ஒரு சத்தம் கேட்டுச்சே நீ விடு விடுன்னு, அப்போ நீ வந்து அப்படி தப்பு பண்ணலை, இவன் தான் உன்னைய என்ன செய்ய அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ச விஜயோட சட்டையை பிடிக்க, உன்னைய ஃபஸ்ட்டு உங்கள் வீட்டில் உள்ள எல்லாரையும் கூட்டிகிட்டு வா போ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்ல, ஐயோ சார் வேணாம் சார் வேணான்னு சொல்ல, அப்போ இதுக்கு நீயும் உடந்ததானா, அப்போ உன் புருஷனுக்கு வந்து துரோகம் பண்ணிவிட்டு இவனை கட்டி பிடிச்சி நிற்கிறியா நீ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஹவுஸ் ஓனர் கேட்க, சார் இவர் அப்படின்னு சொல்ல, என்ன இவர் அவருன்னு சொல்லிட்டு இருக்க, முதல்ல நீங்கள் ரெண்டு பேரும் வாங்க, இன்றைக்கி என்ன உங்கள் வீட்டில் எல்லார்ட்டையும் சொல்லி இன்றைக்கி என்ன பண்ணுறேன்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. உடனே இங்கே நர்மதா சத்தம் கேட்டு ஓடியாடுறாங்க. ஐயோ அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு ஓடியார, என்னம்மா நீ இங்கே தான் நிற்கிறியா, உங்கள் அக்கா பார்த்த வேலையை பார்த்தியா, சி நீ வேறு சின்ன பொண்ணாக இருக்க, ஒன்றும் உன்கிட்ட சொல்ல முடியாது, முதல்ல போய் உங்கள் அம்மா கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்ல, ஐயோ அங்கிள் அவர் கை சட்டையிலேருந்து முதல்ல கையெடுங்க அப்படின்னு சொல்ல, ஆ என்னது சட்டையிலேருந்து கையெடுக்கவா, இவனையெல்லாம் இப்படி தான் அடிக்கணும்னு சொல்லிட்டு கையை ஓங்க போங்க. உடனே இங்கே காவேரி சொல்லு ஏதாவது சொல்லுன்னு சொல்லிட்டு இருக்கேன். ஓ உன் பேர் காவேரியா, உன் பேர் வர இவனுக்கு தெரிஞ்சிருக்கு, இப்போ ரெண்டு பேருக்கும் ஏதோ லிங்க் இருந்திருக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே ஐயோ அங்கிள் இது வேறு யாரும் இல்லை எங்கள் மாமா தான் அப்படின்னு சொல்ல, என்னது உங்கள் மாமாவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் எங்கள் அக்காவோட ஹஸ்பண்ட் அவர், அவரை போய்ட்டு இப்படி அடிச்சிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்ல, ஐயோ ஹஸ்பண்டா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்போ தான் ஐயோ சாரி சார் அப்படின்னு சொல்லிட்டு கையெடுக்கிறாரு. உடனே இங்கே நர்மதா எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு, நல்ல வேளை நீ வந்து காப்பாற்றின, உங்கள் அக்கா பார்த்தியா எப்படி நிற்கிறான்னு ஒன்றுமே சொல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னக்கா ஏதாவது சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்ல எங்கள் காவேரி விஜயை பார்த்து முறைக்கிறாங்க. ஐயோ சாரி சார் நான் தான் தப்பாக நினச்சிக்கிட்டேன் போல், சரி நீங்கள் ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி தானே, வீட்டுக்குள்ளே போய் கட்டி பிடிக்க வேண்டியது தானே, எதுக்காக அப்படி ரோட்டில் நின்று கட்டி பிடிக்கிறீங்க, யாருமே இங்கே தப்பாக தான் நினப்பாங்க, அதுவும் இங்கே எத்தனை குடும்பங்கள் இருக்குது தெரியுமா, எல்லோரும் தப்பாக நினச்சா என்ன பண்ணுவீங்க, உங்களை யாருன்னே தெரியாது யாருக்கும், இப்படி வந்து நான் நடு ரோட்டில் கட்டி பிடிச்சிட்டு நிற்கிறீங்க அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே நர்மதா சிரிக்கிறாங்க. என்ன பாப்பா உங்கள் அக்காவும் மா மாமா எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்ல, நர்மதா நீ கொஞ்சம் அந்த பக்கம் போயேன் அப்படின்னு சொல்ல, நர்மதா போய் அங்கிட்டு நின்றுக்கிறாங்க. மாமா சீக்கிரம் மாமா, அம்மாவுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சு அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல, ஏய் என்ன இந்த சின்ன பொண்ணு உங்களுக்கு துணையா, அம்மாவுக்கு மட்டும் தெரிஞ்சு அவ்வளோதான்னு சொல்லிட்டு சொல்லுது, எல்லாமே பொய்யா, அப்போ நீ வந்து இந்த பொண்ணோட புருஷன் கிடையாது அப்படி தானே அப்படின்னு கேட்க, ஐயோ சார் நீங்கள் புரியாமல் பேசாதீங்க, இவன் என் பொண்டாட்டி தான், நீ தான் இவளை பொண்டாட்டி பொண்டாட்டின்னு சொல்லிட்டு இருக்க, இவள் வாயிலேருந்து ஒன்றுமே வார்த்தை வர மாட்டுதே, என்னம்மா அந்த பையன் சொல்கிறது உண்மையா அப்படின்னு சொல்ல, உடனே எங்கள் காவேரி மூணு மண்டையாடுறாங்க. அதுக்கேம்மா இவ்வளோ சோகம் மாட்டிகிட்டு இருக்க, அப்போதுலேயே சொல்லியிருந்தா நான் இப்படி சட்டையெல்லாம் அழுக்காக வைக்க மாட்டேன்ல, சாரிப்பா அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே சரி நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்கள், எதுக்கு இப்படி தேவையில்லாமல் நடுராத்திரியில் வந்து நின்றுட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை சார் எங்கள் வீட்டில் ஒரு பிரச்சனை, நாங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் பிரிஞ்சிருக்கோம். ஓ அப்படியா, அதனால புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் தனியாக சந்திச்சுக்கிறீங்களா, இதுக்கு இந்த குட்டி வாண்டு வேறு துணையா, நல்ல வேலை பார்க்குறம்மா நீ அப்படின்னு சொல்லிட்டு நர்மதா பார்த்து சொல்ல நர்மதா சிரிக்கிறாங்க.
உடனே இங்கே நர்மதாவை கூப்பிட்டு thanks Narmada அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே ஏன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எப்படியும் உங்கள் அக்காவை நீ தான் கூட்டிகிட்டு வந்திருப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அது எப்படி கண்டுபிடிச்சிங்க? அதான் உங்கள் அக்கா மூஞ்சியை பார்த்தாலே தெரியுதே, இந்த அர்த்த ராத்திரியில் எப்படியும் அவ மட்டும் தனியாக அவங்க வீட்டில் அனுப்பியிருக்க மாட்டாங்க, நீயா கண்டிப்பாக ஏதாவது ஐடியா பண்ணியிருப்ப, அந்தளவுக்கு உங்கள் அக்காவுக்கு மூளையே கிடையாது, எந்த காரணமும் சொல்ல தெரியாது. சரி நீங்கள் ரெண்டு பேரும் என்ன சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அப்போவுமே காவேரி பேசவே இல்லை. நாங்கள் ரெண்டு பேரும் நோட்டு வாங்க போகிறோம்னு சொல்லிட்டு வந்தோம் மாமா, அந்த மாதிரி நோட்டு முடிஞ்சிருச்சு எனக்கு. ஓ அப்படியா, சரி சரி ஆமாம் அப்போ வாங்க கடைக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கூப்பிட, உடனே இங்கே காவேரி நான் ஒன்றும் வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ அவள் வரலையா, வா நம்ம ரெண்டு பேரும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே ஓனர் நின்றுட்டு ஹலோ இங்கே என்ன நடக்குது அதை ஃபஸ்ட்டு என்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே விஜய் சொல்கிறாரு, சார் இந்த மாதிரி நானும் காவேரியும் பிரிஞ்சிருக்கோம், எங்கள் ஃபேமிலிக்குள்ளே கொஞ்சம் சண்டை, அதனால் எங்கள் ரெண்டு பேரையும் பிரித்து வச்சுருக்காங்க, என்னால் இவளை பார்க்காம இருக்க முடியலை, அதனால தான் இவளை பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ இது கணவன் மனைவி பிரிவா, சரி சரி, கேட்கவே ரொம்ப இதாக தான்ப்பா இருக்குது, இருந்தாலும் உங்களை பார்க்கும்போது கொஞ்சம் பொறாமையாகவும் இருக்குது. அம்மா நீங்களே இவ்வளோ நல்லா சேர்ந்து இதாக இருக்கும்போது உங்கள் வீட்டில் ஏன் இப்படி பண்ணிகிட்ருக்காங்க, இப்படி சின்ன பிள்ளைகள தவிக்க விட்டுட்டு இப்படி எல்லோரும் உள்ளக்க என்ன தூங்கிட்டு இருக்காங்களா, எல்லாரையும் கூப்பிடு முதல்ல நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்ல, உடனே எங்கள் விஜய் சார் சார் அதெல்லாம் வேணாம் சார், இதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், இது எங்கள் குடும்ப விஷயம், நீங்கள் தலையிட்டீங்கன்னா ஓ எங்களை வந்து ஒதுங்கிக்கிற சொல்கிறீங்க, சரி நான் ஒதுங்கிக்கிறேன், அதுக்காக இப்படி என் வீட்டு வாசல் முன்னாடிலாம் இப்படி கட்டி பிடிச்சிட்டு நிற்கக்கூடாது, வேணும்னா உங்களுக்கு ஒரு ரூம் வேணால் நான் வந்து இந்த மாதிரி ஒரு வீடு வாடகைக்கு தான் இருக்குது, உங்களுக்கு வேணால் வாடகைக்கு விட்டுறவா அப்படின்னு கேட்க, உடனே எங்கள் விஜயா இது நல்ல ஐடியாவாக இருக்கே, என்ன காவேரி சொல்கிற அப்படின்னு சொல்ல, உடனே சும்மா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் விஜய் சொல்கிறாரு, சார் இப்போதைக்கு தேவைப்படலை, இன்னும் கொஞ்ச நாளில் கண்டிப்பாக நானே சொல்கிறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரிப்பா சீக்கிரம் வீட்டுக்குள்ளே போங்க எல்லோரும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஓனர் விலகிடுறாரு. சரி நர்மதா வா நம்ம நோட்டு வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட, உடனே நர்மதா விஜயோட கிளம்ப, ஏ என்னடி நீ பாட்டுக்கு போகிற, அப்போ நீயும் வாக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உனக்கு ரொம்ப திமிரு தாண்டி அப்படின்னு சொல்லிட்டு என் நடுவு நர்மதா இங்கிட்டு விஜய் இங்கிட்டு காவேரி ரெண்டு பேரும், நர்மதா வந்து விஜய் கையவும் இங்கே காவேரி கையவும் பிடிச்சிட்டு நடந்து வர்றாங்க. உடனே எங்கள் விஜய் சொல்கிறாரு க நர்மதாட்ட, என்ன நர்மதா உங்கள் அக்காவுக்கு இன்னும் என் மேலே கோவமே போகல போல் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இங்கே அது நர்மதா சொல்கிறாங்க, என்னக்கா கோவம் போகலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இங்கே விஜய் வந்து கோவம் போகிறதுக்கு என்ன நர்மதா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே தெரியலையே மாமா என்ன பண்ணணும்னு, சரி கடை வந்துருச்சு பாரு நீ போய் நோட்டு வாங்கிட்டு வர்றியா அப்படின்னு சொல்லிட்டு காசு எடுத்து கொடுக்க, மாமா என்கிட்டே இருக்குது நான் போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நர்மதா போயிடுறாங்க. பார்த்தீங்கன்னா விஜய் பார்க்குறாரு, ஓய் கோவம் போகிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கன்னத்துலேயே ஒரு முத்தம் கொடுத்துட்றாரு. உடனே எங்கள் காவேரி பார்க்குறாங்க, ரோட்டில் வச்சு என்ன பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே இங்கே பார்த்தீங்கன்னா என்ன பண்ணேன், என் பொண்டாட்டிக்கு முத்தம் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாரு. எல்லாரும் பார்க்குறாங்க பாருங்கள் அப்படின்னு சொல்ல, கொஞ்சம் அப்படியே திரும்பி பாரு, இது சென்னை, இந்த சைடு பாரு, அங்கே பாரு, எல்லோரும் எப்படி கையை போட்டு போயிட்டுருக்கானுங்கன்னு. அதுவும் இன்றைக்கி என்ன டேட்டு தெரியுமா உனக்கு? பிப்ரவரி ஃபோர்டீன். இன்னைக்கு கரெக்டாக உன்னை நான் கண்டுபிடிச்சி நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணிட்டோம் பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாரு. உடனே காவேரி முதல்ல அந்த த இது மட்டும்தான் குறைச்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏ என்ன இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாரு. உடனே எங்கள் நான் உனக்காக என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு காட்ட, உடனே எங்கள் காவேரி வந்து கீழே குனிஞ்சு பார்க்குறாங்க. அங்கே நர்மதா வந்து திரும்பி வந்துட்டுருக்கிறத பார்த்துட்டு, ஏ காவேரி நர்மதா வேறு வந்துட்டுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு காவேரியோட தலையில் டக்குன்னு அந்த ரோஸை வந்து சொருகி விட்றாரு. உடனே இங்கே காவேரி இப்படியே தொட்டு பார்த்துட்டு இது ரோஸுன்னு தெரிஞ்சிருது. இப்போ எதுக்கு இதெல்லாம், இதோட எப்படி நான் வீட்டுக்கு போக முடியும் அப்படின்னு சொல்ல, வீட்டுக்கு போனால் ஏதாவது சொல்லி சமாளி, அதான் நர்மதா ஏதாவது ஐடியா வச்சுருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் காவேரி இப்போ இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே குமரன் வந்து பின்னாடி நிற்கிறாரு. காவேரி என்னப்பா அந்த நைட்டில் இங்கே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே விஜயும் பார்த்துட்டு உடனே விஜயை பார்த்துட்டு முறைக்கிறாரு. உங்கள் நீங்கள் என்ன இங்கே பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இங்கே காவேரி திணறிட்டு இருக்கா. இங்கே நர்மதா ஓடியாந்து, மாமா நீங்கள் எப்போ வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏன்ப்பா அந்த ராத்திரியில் இங்கே வந்து நிற்கிறீங்க, அதுவும் இவன் கூட அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே நர்மதா இல்லை மாமா நான் வந்து ரஃப் நோட்டு முடிஞ்சு போச்சு, அது வாங்குறதுக்காக தான் நானும் அக்காவும் வந்தோம், அப்போ தான் விஜய் மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் குமரன் பார்த்துட்டு, இப்போ நடுராத்திரியிலனா இப்படி வரக்கூடாதுப்பா, சொல்லியிருந்தா நானே வாங்கிட்டு வந்திருப்பேன்ல, அக்கா சொல்லிச்சு உங்க நீங்கள் வந்து பதினொன்றரைக்கு தான் வருவீங்க அப்படின்னு. ஆமாப்பா கொஞ்சம் வேலை இருக்குன்னு சொன்னேன், ஆனால் முடிஞ்சிருச்சு, சரி நீங்கள் ரெண்டு பேரும் வாங்க பைக்கில் ஏறுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, மாமா மூணு பேரும் எப்படி, அதெல்லாம் போயிடலாம், நீ நடுவே உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரெண்டு பேரையும் பைக்கில் ஏற்றுறாங்க. பார்த்தீங்கன்னா விஜய் அப்படியே நின்றுட்டுருக்க, எங்கள் காவேரி வந்து அப்படியே வந்து பைக்கில் உட்காந்துட்டு விஜயை பார்த்து லுக்கு விட, எங்கள் பார்த்தீங்கன்னா குமரன் வேறு வேலையே இல்லையா உங்களுக்கு, எங்கே போனாலும் வந்துடுவீங்களா, நிம்மதியாகவே இருக்க விட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜயை பார்த்து கேட்க, விஜய் அப்படியே உர்ருன்னு நின்றுட்டுருக்க, உடனே இங்கே நர்மதா மாமா பாவம் மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உனக்கு ஒன்றும் தெரியாது நர்மதா, நீ பேசாமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே பைக் அப்படியே மூவ் ஆகுது. பைக்கு வந்து சடனாக மூவ் ஆகவும் எங்கள் காவேரி தலையிலேருந்து ரோஸ் அப்படியே கீழே விழுந்துருது. இங்கே விஜய் வந்து அப்படியே தூரத்தில் நின்று பார்த்துட்டு ரோஸ் விழுகிறத பார்த்துட்டு அப்படியே வந்து மனசு இது பண்ணி போய் அப்படியே நின்றுட்டுருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்ப தூரம் பைக்கு இப்படி லைட்டாக மூவ் ஆனோடனே காவேரி வந்து தலையை தொட்டு பார்க்குறாங்க. இங்கே ரோஸ் வந்து தலையில் இல்லை. மாமா கொஞ்சம் நிறுத்துங்களேன் நிறுத்துங்களேன்னு சொல்கிறாங்க இங்கே காவேரி. உடனே பார்த்தீங்கன்னா என்ன என்னாச்சு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, மாமா இங்கே தலையில் அப்படின்னு சொல்லிட்டு இருங்க மாமா நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஓடுறாங்க. ஏ எங்கே போகிறா இவ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நர்மதாட்ட கேட்க, தெரியலையே மாமா அப்படின்ட்டு ஓடி போய் கீழே கிடந்த அந்த ரோஸ் எடுத்துகிட்டு எந்திரிக்கிறாங்க. இங்கே விஜய் வந்து அந்த இடத்துக்கிட்ட நின்றுட்டுருக்காரு கையை கட்டிட்டு. எங்கள் காவேரியை பார்த்துட்டு சிரிக்கிறாரு. எங்கள் காவேரி வந்து ரோஸ் எடுத்துகிட்டு குடுகுடுன்னு மறுபடியும் போய் பைக்கில் உட்காடுறாங்க. அது என்ன என்ன எடுக்க போன அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, கீழே குனிஞ்சு என்னமோ எடுத்த அப்படின்னு சொல்ல, இல்லை மாமா ஒன்றும் இல்லை ஹேர் பின்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எங்கள் குமரனுக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. இங்கே டக்குன்னு தலையில் இந்த ரோஸை வச்சுட்டு எங்கள் விஜயை பார்த்து ஒரு ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு எங்கள் காவேரி வந்து நகர்ந்துடுறாங்க. உடனே இங்கே விஜய் பார்க்குறாரு, என்கிட்ட எல்லாம் வேஷம் நடிப்பு, என்ன அவர் ரோஸு கீழே விழுந்ததுக்கே பதறி அடித்து இப்படி ஓடியாடுற, ஏன்டி உன்னைய பற்றி எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்படியே நின்று சிரிச்சுட்டு ரசிச்சுட்டு பைக் எடுத்துகிட்டு அவரும் கிளம்பிடுறாரு. இங்கே வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போன உடனே இங்கே சாரதா உள்ளே போகவும் காவேரி உள்ளே போகவும் ஏய் நில்லு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட உடனே இங்கே காவேரி திரும்பி பார்க்குறாங்க. உன் தலையில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே இங்கே காவேரி தலையை தொட்டு பார்க்க இங்கே பார்த்தீங்கன்னா குமரன் அப்போ தான் கவனிக்கிறாரு தலையில் ரோஸ் இருக்கிறத. அப்போ தான் ஞாபகம் வருது, இவ ஹேர் பின்னு சொல்லிட்டு தலையை தடவுனாலே அப்போ இந்த ரோஸ் தானா, இப்போ இந்த ரோஸ் யார் கொடுத்துருப்பா அவளை விஜய் நினச்சி பார்க்க அப்போ விஜய் தான் கொடுத்துருக்கணும் போல், அதனால தான் இவ கீழே விழுகவும் எடுக்க ஓடி இருப்பாளோ அப்படின்ட்டு. உடனே நீ போகும்போது வந்து ரோஸே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கேட்க உடனே இங்கே நர்மதா ஓடியாந்து அம்மா நான் தாம்மா வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏ நீ தான் வாங்கி கொடுத்தியா, என்ன சொல்கிற? ஆமாம்மா ரோட்டில் விற்றுட்டு இருந்தாங்களா, அப்போ ரொம்ப அழகாக இருந்துச்சு, அதோடு தான் நான் அக்காவுக்கு வாங்கி கொடுத்தேன் என்னக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே எங்கள் காவேரியும் சிரிக்கிறாங்க. அது பார்த்திங்கன்னா குமரனும் டக்குன்னு ஆமாத்த நர்மதா தான் போய் வாங்கினா அப்படின்னு சொல்ல, சரி சரி உன் அக்காவுக்கு மட்டும் வாங்கியிருக்க அப்போ எனக்கெலாம் வாங்கலையா அப்படின்னு சொல்ல உடனே எங்கள் குமரன் பார்த்துட்டு ம் என்னன்னு என்ன கதைன்னு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், நீங்கள் இந்த பூவை இல்லை இந்த பூவை பிக்கிற மாதிரி காவேரியை பிச்சே போட்டுருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் குமரன் மனசுக்குள்ளேயே நினைக்க, கங்காட்ட இதை ஃபஸ்ட்டு சொல்லணும், காவேரி இவ்வளோ ஆசையை மனசில் வச்சுட்டு எல்லாத்தையும் மறைச்சிட்டு தான் இங்கே உட்காந்துட்ருக்காளா, அப்போ அவளுக்கு நம்ம நல்லது செய்கிறதா நினச்சி இப்படி அவளுக்கு கெட்டது பண்ணிகிட்ருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் குமரன் யோசிச்சுட்ருக்காரு. இங்கே.